லாசரு மரித்து போகிற அந்த சூழ்நிலையில ஆண்டவருக்கு சொல்லப்பட்டது வியாதியாயிருக்கிறான் என்று சொல்லி. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவான வியாதியா இராமல் தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதற்கென்று உண்டான வியாதி. ஹல்லேலூயா. நம்ம எல்லாருக்கும் அந்த சம்பவம் தெரியும். மரித்து 4 நாளாயிற்று. 4 நாளான பிறகு ஆண்டவர் அந்த இடத்துக்கு வந்தார். வந்தது மாத்திரமல்ல, ஆண்டவர் அந்த நாருமே 4 நாளாயிற்றே என்று சொன்ன பொழுது, நீ விசுவாசித்தால் தேவ மகிமை காண்பாய் என்று சொல்லி அந்த உலர்ந்து போன அந்த நாறி போன அந்த லாசருவை கர்த்தர் உயிரோடு எழுப்பினார். ஹல்லேலூயா. இவ்விதமாக தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. உங்கள் வாழ்க்கையில நாறிப்போன நிலைமையில இன்னைக்கு வந்திருக்கலாம். என்னுடைய பிள்ளைகளினால நான் வேதனைப்பட்டு நாறிப்போன நிலைமையில என் குடும்பம் நாறி போய் விடுமோ, எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று, எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, விசுவாசமே இல்லை. என் வாழ்க்கையிலையும் இது நடக்குமா, என் பிள்ளைகள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்குமா, நம்பிக்கை இல்லை. என் பிள்ளைகள் நிமித்தம் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுமா, நம்பிக்கை இல்லை. இந்த கடன் பிரச்சனை மாறுமா, நம்பிக்கை இல்லை. இந்த வியாதி மறைந்து போகுமா, நம்பிக்கை இல்லை என்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் வந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம், உலர்ந்து போன எலும்புகளையே உயிரடைய பண்ணின தேவன், நாறிப்போன 4 நாளான சடலத்தையே உயிரோடு எழுப்பின தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய முடியாதா? செத்து போன சாராளின் கற்பத்தில் ஒரு குழந்தையை வைக்க ஆண்டவரால் முடியுமானால், உலர்ந்து போன உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் மாற்ற உயிர்ப்பிக்க அவரால் முடியும். ஹல்லேலூயா.